விருதுநகர் மக்களவை தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பாக போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூர் தனது தொகுதி மக்களுக்கு அளித்துள்ள தேர்தல் வாக்குறுதிகள் என்னென்ன என்பது குறித்து வாக்கும் உறுதியும் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியினுடைய மிக முக்கியமான 5 பிரச்சனைகள் இருக்கின்றன. ஒன்று, எய்ம்ஸ் மருத்துவமனை. இன்னும் செங்கலாகவே அடிக்கல்லோடு இருக்கின்ற அந்த மருத்துவமனை 24 மாதங்களிலே கட்டி முடிக்கப்படும். அதற்காக தொடர்ந்து போராடுவேன், தொடர்ந்து குரல் கொடுப்பேன். அதே போல சிவகாசி பட்டாசு ஏற்றுமதி செய்கின்ற நிலைக்கு உருவாக்குவோம். அதற்கான மிக முக்கியமான பிரச்சனையாக இருப்பது தூத்துக்குடி துறைமுகத்திலே இருக்கின்ற பிரச்சனைகள். அதனுடைய விளைவாக சிவகாசி பட்டாசு ஏற்றுமதி செய்ய முடியாத நிலையில் இருக்கிறது. அதை மாற்றுவதற்கான முழு முயற்சி மேற்கொள்ளப்படும். அதே போலவே ஜவுளி பூங்கா அமைப்பதற்காக மத்திய அரசு வெறும் 500 ரூபாய் கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறது. 2000 கோடி ரூபாய் என்று லேபிள் ஒட்டி கொண்டிருக்கிறார்கள். அது மாற்றப்படும். ராகுல் காந்தி அவர்கள் பிரதமரானால் 2000 கோடி ரூபாயும் மத்திய அரசு கொடுக்கின்ற நிலையை உருவாக்குவோம். அதே போல ரயில் திட்டங்கள் சிவகாசி, திருத்தங்கல், விருதுநகர், அருப்புக்கோட்டை, திருமங்கலம், திருப்பரங்குன்றம், சாத்தூர் போன்ற ரயில் நிலையங்கள் மேம்படுத்துவதற்கும் அதே நேரத்தில் ரயில்கள், அதிக ரயில்கள் நின்று செல்வதற்கும் முழு முயற்சி மேற்கொள்ளப்படும். தீப்பெட்டி தொழில் மேம்படுத்துவதற்கும் தீப்பெட்டிக்கான வரி பிரச்சனையிலிருந்து அவர்களை மீட்டுக் கொடுப்பதற்கும் GSTயிலிருந்து பட்டாசு தீப்பெட்டி தொழிலை நீக்குவதற்காகவும் முழு குரல் கொடுக்கப்படும். ராகுல் காந்தி அவர்கள் பிரதமரானால் மகாலட்சுமி திட்டம் என்று ஒரு திட்டம் கொண்டு வரப்படுகிறது. இந்தியாவினுடைய ஏழை மக்களாக இருக்கின்ற 10 கோடி குடும்பங்களில் இருக்கின்ற பெண்களுக்கு வருடத்திற்கு 1 லட்சம் ரூபாய் கொடுக்கின்ற இந்த திட்டம் மிக முக்கியமான திட்டம். பெண்களை பொருளாதார ரீதியில் மிகப்பெரிய தன்னிறைவு பெற்றவர்களாக மாற்றுவதற்கான திட்டம். இந்த மகாலட்சுமி திட்டத்தில் சேர்கின்ற பெண்கள் தங்களுடைய வங்கி கணக்கிலே வருடத்திற்கு 1 லட்சம் ரூபாய் ராகுல் காந்தி வழங்க இருக்கிறார் என்பது மிக முக்கியமானது. அதே போலவே 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை 400 ரூபாய் சம்பளம் உள்ள திட்டமாக மாற்றப்படும். இப்பொழுது மோடி அரசு 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை மூடுவதற்கான அனைத்து விழாக்களையும் செய்து வருகிறது. வெறும் 40 நாள் வேலையாக இதை மாற்றியிருக்கிறார்கள். அதை மாற்றி ஒவ்வொரு பயனாளிக்கும் 100 நாள் முழுமையாக கிடைப்பதற்காக உறுதி செய்யப்படும்.